இருங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஜிபே இருக்கா ப்ரோ?
சாண்டி.
பே
Six one four
புரியல bro.
six one
Six one
four two.
உட்காருங்க ப்ரோ. போகலாமா? கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரேபிட்டோவில் ஃபஸ்ட் ஆர்டர் கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்ரு பதினஞ்சு நிமிஷத்தில் ரீச் ஆகலாம். நம்ம அஞ்சு மணிக்காக ரைடை ஸ்டார்ட் பண்ணோம். நூறு நாளில் பைக் டாக்ஸி ஓட்டி ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற சேலஞ்சில் இன்றைக்கி டே டுவெல்லு.
Thanks bro.
ம் ஓகே ப்ரோ. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் கஸ்டமரை ட்ராப் பண்ணியாச்சு. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு ரூபா. கஸ்டமர் ஒன் டுவெண்ட்டியாக பே பண்ணிட்டாரு. ஆ ப்ரோ ரேபிடோ
Bro இந்த பேக்கேஜ் மட்டும் முன்னாடி வச்சு
வச்சுங்க ப்ரோ. ஓடிபி சொல்லுங்க.
Sorry, five nine two four.
O T P.
ஓகேவா ப்ரோ?
ஆ வைங்க.
ஆஹா, அடுத்த பக்கம் உள்ள போல ப்ரோ.
படுக்கை கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேபிடோவில் ரெண்டாவது ஆர்டர் கஸ்டமரை பிக் பண்ணியாச்சு. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா போரூர், எட்டு கிலோமீட்ரு பதினஞ்சு நிமிஷம். பனி அதிகமாக பெய்யுது, குளிர்துப்பா.
பேமெண்ட் ஆச்சு.
ம் thanks bro. ஏன்னா நம்மளுக்கு ரேபிடோவில் மூணாவது ஆர்டர் வந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா இது இருங்காட்டுக்கோட்டை போட்டு இருந்தது, நம்பி போகலாமா? கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்ரு இருபத்தஞ்சி நிமிஷம். போட்டர் போட்டர் மாமா ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அங்கே போய் ஆன் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ப்ரோ இதா ப்ரோ, இதா இது உள்ளதான்,
ஆ டர்ன் பண்ணி போகலையாண்ணா? ஏதோ காட்டுதே.
உள்ளே போகக்கூடாது.
போகக்கூடாதா?
ஆமாம், நந்து தான் போகணும் உள்ளே. கால் பண்ண சொன்னாங்க பாரு உங்களை.
ஆ.
அங்கே சுற்றி இங்கே சுற்றி இங்கே ஆர்டரே வராரு, கரெக்டாக இங்கே வந்து மாட்டினோம் கைஸ். அப்புறம் ஏன்டா ஏத்தன்னு கேட்குறீங்களா? போரூரில் கிட்டத்தட்ட ஒரு கால் ஹவராக நான் வெயிட் பண்ணேன். எல்லாமே வந்து கிலோமீட்டர் அதிகமாக போய் பிக்கப் பண்ண சொல்லிச்சு. டைம் வேறு ஆகலை. டைம் ஆயிருந்துன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டரே வந்துருக்கும். நம்ம கேன்சல் பண்ணுறத கூட டைம் வந்திருக்காது. சரி, அதனால தான் இது இது பார்த்தா கொஞ்சம் பெரிய ஆர்டராக இருந்தது. அது இல்லாமல் பக்கத்துலேயே வேறு பிக்கப் வேறு. சரி, அதனால தான் அப்செட் பண்ணிட்டேன். இப்போ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா. கஸ்டமரு பே பண்ணிட்டாரு. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்ட்டலில் ஒரு ஆர்டர் வந்து வந்திருக்கு. கைஸ் இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினாறு கிலோமீட்ரு. எங்கே தாம்பரம்லாம் தாண்டி போகுது.
தாம்பரம்லாம் தாண்டி தான் போகுது. நான் இப்போது ரேபிட்டோவில் ஏதாச்சும் தாம்பரம் ஆர்டர் வந்ததுன்னா ஏர்போர்ட்டு கீர்போர்ட்டு ஏர்போர்ட் வந்தால் எடுக்க முடியாது, பார்த்துக்கலாம். கைஸ் வர சொல்ல அப்படியே ஒரு ஆர்டர் வந்தது. சரி அப்படியே அந்த கஸ்டமர் இட்டுன்னு வந்து விட்டாச்சு ட்ராப் லொக்கேஷனில். இந்த அமௌண்ட் அறுபத்தி ஆறு ரூபா. கஸ்டமர் வந்து செவன்ட்டியாக பே பண்ணிட்டாங்க. இப்போ இன்னும் அந்த போர்ட்டர் ஆர்டர் ஒரு ஆறு கிலோமீட்டர் ட்ராப் பண்ணணும்.
ஜிபே இருக்கா ப்ரோ? எவ்வளோ தரணும்?
செவன்ட்டி டூ தரணும் ப்ரோ.
ஆ.
Thanks bro. இந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி எண்பத்தி நாலு ரூபா. வேலெட்டில் ஆன்லைன் பேமெண்ட்டு ஒரு ஹண்ட்ரட் டுவெல் பே பண்ணிட்டுக்கிறார் அவர். நம்மக்கிட்ட இப்போ எவ்வளோ அமுச்சு விட்டார் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அமுச்சு விட்டார். டோட்டலாக எவ்வளோ ஆயிடுச்சு? One fif one fifty plus ஒரு டூ டூ ஃபிஃப்டியாக பே பண்ணிடுறார்.
இருங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஓகே.
போகலாமா?
பேரும் இதுவும் சொல்லுங்க.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்டர் ஃபஸ்ட் ரெண்டாவது ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிலோமீட்ரு, ஒன் ஹவர் ஒன் ஹவருக்கு மேலேயே ஆகும். அதான் ஒன் ஹவரு அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேபிடோவில் ஒரு ஆர்டர் வந்தது. எப்படியோ இது ட்ராப் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர். சரி கிண்டி வரைக்கும் இப்போ ஒரு நம்மளுக்கு ஒரு ஆர்டர் வந்தது.
Two hours later.
Guys நம்ம போர்ட்டர் ஆர்டர் இன்னும் ட்ராப் பண்ணவே இல்லை. நான் பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுக்கு கரெக்டாக கிண்டியில் அந்த கஸ்டமரை ட்ராப் பண்ணோமா, கிண்டியில் ட்ராப் பண்ணி அங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர்லேயே ஒரு இன்னொரு ஒரு ஆர்டர் வந்தது. கரெக்டாக சைதாப்பேட்டிலேருந்து ராயப்பேட்டை வரைக்கும் ஒரு ஆர்டர் வந்தது. சரி அந்த கஸ்டமர் இப்போ தான் ட்ராப் பண்ணோம். வர சொல்ல சரியான டிராஃபிக், இப்பயும் டிராஃபிக்காக தான் இருக்குது. Oh no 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 no, ஃபுல்லாக டிராஃபிக். இன்னும் நம்ம இதை டெலிவரி பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு எப்படி பார்த்தாலும் பத்து நிமிஷம் ஆகும் போகுது. இங்கே ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது மேம், ஒரு நிமிஷம் இருங்களேன். Balaji Nagar. Welcome to my video guys. நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாள் பைக் டாக்ஸி ஓட்டி ஒன்றரை லட்ச ரூபா ப்ராஃபிட் இருக்கிற சேலஞ்சில் நீ டே டுவெல்லு. நீ பார்த்தீங்கன்னா நம்ம காலைல அஞ்சு மணிக்கே ரைடை ஸ்டார்ட் பண்ணோம். மதியம் ரெண்டரை மணி வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம். ரேப்பிடோ போட்டுறோம் ஓட்டி. நம்ம கைவிட்டு போனதெல்லாம் மேனேஜ் பண்ணோம் பண்ணோம்ல. இன்றைக்கி எத்தனை கிலோமீட்டர் நம்ம ரைடு பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக ரைடு பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது ரூபா பெட்ரோல் மைனஸ், அதுக்கப்புறம் நம்ம செலவு அறுபது ரூபாய் அது மைனஸ். டே டுவெல்ல ப்ராஃபிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஏழு ரூபா ப்ராஃபிட்டு. சரி கைஸ், நம்ம டே ஒன்லேருந்து டே டென் வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஏர்ன் பண்ணிடணும். நான் டே லெவனு டே டுவெல் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் அப்டேட் பண்ணுறேன். நம்ம பத்து நாளில் வந்து பதினாறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஏர்ன் பண்ணிக்கிறோம். இன்னும் எவ்வளோ ஏர்ன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் தொண்ணூறு நாளில் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஏர்ன் பண்ணோம் தொண்ணூறு நாளில். சரி கைஸ், புதுசாக பாரு நம்மளை ஃபாலோ பண்ணுங்க, எல்லாம் சேஃபாக ரைடு பண்ணுங்கள். நம்ம டே தேர்ட்டீனில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பை.